அழைத்ததற்கு நன்றிம்மா. வணக்கம் குருஜி நேரம். வணக்கம்,
ஹலோ, வணக்கம்.
எங்கேருந்து பேசுகிறீங்கம்மா?
திருப்பூர்லேருந்து பேசுகிறேன்.
யாருக்காக பார்க்க போகிறீங்க?
எங்கள் பையனுக்காக.
அவங்க பெயர் சொல்லுங்கம்மா.
செந்தில்.
அவங்க பிறந்த தேதி சொல்லுங்க.
1/10/2001.
1/10/2001. பிறந்த நேரம்?
6:17 PM.
6:17 PM. பிறந்த இடம்மா?
PM 13, 6:17.
6:13ங்களா?
ஆமாம்,
பிறந்த இடம்?
திருப்பூர்.
திருப்பூர். ராசி நட்சத்திரம் சொல்லுங்கம்மா.
புரட்டாதி நட்சத்திரமுங்க.
பூரட்டாதி நட்சத்திரம். என்ன ராசிம்மா?
என்ன ராசி ஞாபகம், மீன ராசி. மீன ராசி.
அம்மா மீனராசி மீன லக்னம் இல்லையா?
என்ன கேள்வி கேட்கணுமா?
ஆமாங்க ஆமாங்க.
மீனராசி மீன லக்னம். இப்போ புதன் தசையில் சுக்கிர புக்தி நடந்துக்கிட்டு இருக்கு.
குருஜி வணக்கம் குருஜி.
நல்லா இருப்பீங்கம்மா. தீர்க்க சுமங்கலியாக தீர்க்க ஆயுளோட ஆரோக்கியமாக நல்லா இருப்பீங்கம்மா.
சந்தோஷம்
பிள்ளைய பற்றி ஒரு வருஷமாக கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்கம்மா.
சந்தோஷம்.
ஒரு வருஷம் புள்ள ஒன்றும் செய்யலை.
சரிங்க,
ஒரு வருஷமாக பிள்ளைய பற்றி ரொம்ப பெரிய கவலை இருக்கும். ஆனாலும் பௌர்ணமி யோகத்தில் புரட்டாசி மாதம் பௌர்ணமியில் நிறை பௌர்ணமியில் பிறந்து 4 கேந்திரங்களையும் கிரகங்கள் சதுர்கேந்திர யோகத்தில் இருக்கக்கூடிய அட்டகாசமான ஜாதகம்,
சந்தோஷம் குருஜி.
அருமையான ஜாதகம். நல்ல புத்திசாலியாக இருப்பார், ஒழுக்கமானவனாக இருப்பார், சுத்த அம்மா பிள்ளையாக இருப்பார். அம்மாவும் பிள்ளைங்க ரொம்ப ஃப்ரெண்டாக இருப்பீங்க.
சரிங்க சரிங்க குருஜி.
அருமையான ஜாதகம். தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்குது, எல்லாம் நிறைவாக இருக்குது.
எனக்கு
ஆனால் சுக்கிர புக்தி நல்ல பலன்களை செய்யாது. இப்போ புதன் தசையில் சுக்கிர புக்தி நடந்துக்கிட்டு இருக்கு, ஜென்மச்சனியும் நடந்துக்கிட்டு இருக்கு.
சரிங்க
கூடவே ஒரு வருஷமாக சும்மா தான் தம்பிக்கு எந்த விதமான எல்லா விதத்துலேயும் மன கஷ்டங்கள் மன அழுத்தங்கள் இருக்கும்.
சரிங்க
2027 அவருடைய 26 வயதிற்கு பிறகு தான் எதுவும் யோகம்மா.
சரி சரிங்க.
வாழ்க்கையில் என்னங்கம்மா
தொழில் தொழிலெல்லாம் என்ன அமையும்?
இந்த அமைப்பில் கொஞ்சம் நல்ல புத்திசாலியாக இருப்பாருமா. லக்னத்தில் வந்து பௌர்ணமி சந்திரன் இருக்கிறனாலையும் லக்னாதிபதியே வலுவாக தர்மகர்மாதிபதி யோகத்தில் இருக்கிறனாலையும் நல்ல அருமையான யோக ஜாதகம் தாம்மா அந்த ஜாதகம். முதல் நிலை சுபத்துவம் சனி சந்திரன் செவ்வாய், செவ்வாய் வந்து கேதுவோடு சேர்ந்திருக்கிறாரு.
சரி,
சனியோடைய தொடர்பு இந்த அமைப்பில் என்ன சூரியன் வலுத்திருக்கிறாரு. எம்மா செவ்வாய் சம்பந்தப்பட்ட தொழில்கள் அமையும்மா. செவ்வாய் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தான் மருத்துவம், விளையாட்டு, அதிகாரம், கட்டிடம், நெருப்புன்னு சொல்கிறேன் இல்லையா? அதே மாதிரி அரசாங்க வேலைக்கும் அமைப்பு இருக்குமா?
ஆமாங்க. ஓ சரிங்க.
அரசாங்க அமைப்புகளை, ஏன்னா பௌர்ணமியில் பிறந்திருக்கிறாரு, தனிச்சுக்கிரன் லக்னத்தில் வலுவாக இருக்கிறார். கலந்துபட்ட தொழில்கள் அமையுமா? இப்பெல்லாம் இல்லை, இன்னும் 2 வருஷத்துக்கு எல்லாம் குழப்பமாகவே இருக்கும். டீச்சிங் சம்மந்தப்பட்ட தொழில்கள் கூட அமையும்.
சரி.
இந்த மாதிரியான பூரண சுபத்துவத்தை அடைந்து எல்லா விதிகளும் அமைந்திருக்கின்ற அமைப்பில் கொஞ்சம் நிதானமாக தான் பார்க்கணும். ஒரு லைவில் 10 செகண்ட் 20 செகண்டில் நான் வந்து ப்ரிடிக்ட் பண்ணுறேன். 10ஆம் இடத்தோடு குரு தொடர்பு கொண்டால் சொல்லிக் கொடுத்தல் வங்கித்துறை. அரசாங்க வேலையில் ஆர்வம் இருக்கா உங்கள் பையனுக்கு?
இல்லையேங்க சார்.
அரசாங்க வேலையில் ஆர்வம் இல்லை. தொழில் பண்ணுறதுல ஆர்வம் இருக்கா?
இல்லைங்க.
ஆமாங்க.
தர்மகர்மாதிபதி யோகத்தின் அடிப்படையில் சந்திரன் செவ்வாயுடைய தொழில்களில் கண்டிப்பாக ஆர்வம் இருக்கும். மருத்துவம், விளையாட்டு, அதிகாரம், கட்டிடம், நெருப்பு என்று சொல்லப்படக்கூடிய நெருப்பு சார்ந்த தொழில்கள், கட்டிடம் சார்ந்த தொழில்கள், பூமி சார்ந்த தொழில்கள் எல்லாம் பெரிய ஆளாக வருவாருமா.
சரி
ஒரு 2 வருஷம் பொறுங்கம்மா. ஜாதகம் நல்லா அருமையான ஜாதகம்.
சரிங்க.
சதுர்கேந்திர யோகத்திலையும் புதன் வந்து வலுவாகவே இருக்கிறார். புதன் 8ல் மறைஞ்சிருந்தாலும் கூட சந்திர அதியோகத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குமா. இந்த பையன் உண்மையிலே பெரிய ஆளாக வருவாருமா?
ம். சந்தோஷம் குருஜி.
உண்மை.
சூரியன் 7 இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்களா?
சூரியன் 7ல் இருந்தா
இல்லை திருமண வாழ்க்கை அது எப்படி?
சந்திர பார்வை இருக்குல்ல, 7 குடையவருக்கும் சுக்கிரனுக்குமே சந்திர அதியோகம் இருக்குல்ல.
சரிங்க சார். குருஜி, குரு வந்து ராகுவோட எப்படி இருக்கிறாங்க? எந்த எந்த நிலையில்?
குரு ராகுவோடு இருந்தாலும் குரு வந்து அப்படிலாம் ஒன்றும் பெரிய கெட்டு போகலாமா. 13 டிகிரி விலகி இருக்கிறாருமா.
சரிங்க சரிங்க.
13 டிகிரி குரு விலகித்தான் இருக்கிறாரு.
ம்.
குரு நல்லா தான் இருக்கிறாரு.
சரிங்க
பௌர்ணமி சந்திரன் லக்னத்தில் இருப்பது நல்ல சுபத்துவம். அவயோக தசைகள் நடந்தாலும் கூட வசதியாக இருக்கக்கூடிய பையன்தான் இவர். இவருக்கெல்லாம் வந்து சூரிய சந்திர செவ்வாய் தசைகள் நடந்திருந்தால் இவர் தான் சிஎம், இவர் தான் பிஎம், இவர் தான் எம்எல்ஏ, மந்திரி, எம்பி அப்படி போகும். அவயோக தசைகளாக நடக்குது.
சரிங்க.
புதன் தசை, கேது தசை, சுக்கிர தசைன்னு வாழ்க்கையில் 50 வயசு வரைக்கும் அப்படியே அவயோக தசைகளாக போகுது. அப்போ இந்த மாதிரியான அமைப்பில் தொழிலில் முன்னேற்றமாக இருப்பார்.
சரி
ஆனால் வசதியாகவே இருப்பாருமா.
சரிங்க குருஜி.
கோடி கணக்கில் சம்பாதிக்கக்கூடிய ஜாதகம்தான். லக்னத்தில் பூரணச்சந்திரன் இருப்பதாலும் தர்ம கர்மாதிபதி யோகம் 10ஆம் இடத்தோடு தொடர்பு கொண்டு 9 குடையவர் 10இல் 10 குடையவர் 10ஐ பார்க்கின்ற ஒரு அமைப்பில் இருக்கிறதுனாலையும் உண்மையிலேயே கோடிக்கணக்கில் சம்பாதிக்கக்கூடிய ஜாதகம்.
ஓ சரி
2 வருஷம் கழிச்சு.
சரிங்க குருஜி.
இப்பெல்லாம் இல்லை, பையன் இப்போதைக்கு ஒன்றும் இல்லை, சும்மா உட்காந்துக்கிட்டு சோம்பலா. ஏன்னா சுக்கரபுக்தி 6 குடையவர் 8 6 என்கின்ற அமைப்பில் இருக்கிறனால புதந்தச சுக்கரபுக்தி நல்லதை செய்யாது.
சரி
அவருக்கும் இப்போ எதையுமே அகலக்கால் வச்சிடக்கூடாது. ஜூலை 1ஆம் தேதி 2027 இருந்து சுக்கரபுக்தி முடியுது.
சரிங்க.
சூரிய புக்தி ஒரு ஃபவுண்டேஷனை கொடுக்கும். என்னதான் 6ஆம் அதிபதியாக இருந்தாலும் பௌர்ணமி சந்திரனுடைய பார்வையில் இருக்கனால ஒரு ஃபவுண்டேஷனை கொடுக்கும். சந்திர புக்தி நடக்கக்கூடிய அப்போ தான் 28 வயது. புதன் தசையில் சந்திர புக்தி 2028 மே மாதம் ஆரம்பிக்குதுமா.
சரி சரிங்க.
2028 மே மாதம் உங்கள் பையனுக்கு 28 வயசு. அதிலிருந்து உங்கள் பையனை பிடிச்சிக்கிறதுக்கு ஆள் கிடையாதுமா. நல்லா சம்பாதிப்பாருமா. நல்ல எதையும் நம்பி அந்த காலகட்டத்தில் செய்யலாம். அப்போ 2027 வரைக்கும் பொறுமையாக இருக்க சொல்லுங்கள். 28 5வது மாதத்துலேருந்து இந்த ஜாதகம் வலிமையான அமைப்பில் இருக்கக்கூடிய நல்ல லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கக்கூடிய ஜாதகம். படிப்படியாக எல்லாம் நல்லதாக நடக்கும். சரிங்களா? வாழ்த்துக்கள். நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றிம்மா. வணக்கம் குருஜி, நேரம்.
ஹலோ.